கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த கிறிஸ்மஸ் அன்பின் வாழ்த்துக்களை அடியேன் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து நாம் வேதத்திலே ஆதியாகமம் முதற்கொண்டு ஆகமங்களிலும் தீர்க்கதரிசன புஸ்தகங்களிலும் சங்கீதங்களிலும் சுவிசேஷ புஸ்தகங்களிலும் நிருபங்களிலும் நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்த நோக்கம் அநேகம் உண்டு. அதில் விசேஷமாக அவர் தம்முடைய ஜனங்களுக்காக, ஜனங்களின் பாவங்களை மன்னிப்பதற்காக இரட்சகராக அவர் உலகத்தில் பிறந்தார். உலகத்தில் பிறந்ததோடு மட்டுமல்ல, அவர் இரத்தம் சிந்தும்படியாக தன்னை அர்ப்பணித்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் அவர் பலமாய் ரூபிக்கப்பட்ட சாட்சியுமாக இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நாம் அந்த வசனத்தை இன்றைய தினத்திலே நாம் வாசிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் முதல் அதிகாரம் 5ஆம் வசனம், மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனென்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அதே ரோமர் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே இவ்வாறாக நாம் வாசிக்கிறோம். பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். ஆமேன் என்று நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, யோவான் 1:14 சொல்லப்பட்ட அந்த வார்த்தை, மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளாக வாசம் பண்ணினார் என்று. அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த நோக்கம் மத்தேயு 1:21 வாசிக்கிறோம். அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பதற்காக வந்தார் என்று.
லூக்கா 19:10 வாசிக்கிறோம், இழந்து போனதை தேடவும் இரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று. யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 9-10 வாசிக்கிறோம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கு வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று. யோவான் சுவிசேஷம் 18ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க அந்த உலகத்திற்கு வந்தேன், அதற்காக பிறந்தேன் என்று சொல்கிறார். 1 யோவான் 3:8 நாம் வாசிக்கிறோம், பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று. 1 தீமோத்தேயு 1:15 சொல்கிறது, பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று. ஆகவே அன்பானவர்களே, அவர் இந்த உலகத்திற்கு இரட்சகராக வந்திருக்கிறார். எல்லா மனுஷருக்கும் சந்தோஷத்தை கொடுப்பதற்காக, பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக, பாவிகளை இரட்சிப்பதற்காக, நீதிமான்களை அல்ல பாவிகளை இரட்சிப்பதற்காக இந்த உலகத்திற்கு அவர் வந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அன்பானவர்களே, மேலும் வேதத்தில் வாசித்தோம் அல்லவா, அவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். அந்த தேவன் நமக்காக இரத்தம் சிந்தும்படி பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக இருக்க அவரும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் என்று எபிரேயர் நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, அவர் ஏன் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார்? நமக்காக சிலுவையில் அறையப்படவும், நமக்காக இரத்தம் சிந்தவும், நமக்காக மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருப்பதற்காகவும் அவர் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் என்று சொல்லி, அன்பானவர்களே, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் நமக்காக, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்காக, எல்லா ஜனத்திற்காகவும் அவர் தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தினார். பிரியமானவர்களே, ஆகவே அவர் பிறந்தது எவ்வளவு முக்கியமோ அதிலும் விசேஷமாக அவர் இரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தது மிகவும் விசேஷமானது. ஆகவே அன்பானவர்களே, இந்த உலகத்தின் ஜனங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பதற்காக, சந்தோஷத்தை கொடுப்பதற்காக, பாவ இருள், வியாதி என்னும் இருள், இன்னும் பிசாசின் கிரியைகளாகிய இருளில் வாழக்கூடிய ஜனங்களை விடுதலையாக்குவதற்காக அவர் இந்த உலகத்திற்கு ஒளியாக, வெளிச்சமாக, இருளை நீக்கும் நீதியின் சூரியனாக அவர் இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, அவர் வருகையை குறித்து ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலேயே அவருடைய பிறப்பை குறித்து நாம் வாசித்திருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாளிலும் அவர் நமக்காக உலகத்திற்கு வந்தார். நமக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடிய சமாதானத்தின் பிரபுவாக ஏசாயா 9:6 படி அவர் பாலகனாக குமாரனாக கொடுக்கப்பட்டு பாலகனாக பிறந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பின் மக்களே, அன்பின் ஜனங்களே, பாவிகளை ரட்சிப்பதற்காக, இழந்து போனதை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்காக, பரிபூர்ண ஜீவனை அடைவதற்காக இரட்சகராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை குறித்து நாம் தொடர்ந்து வாசிக்க முடியும். ஆகவே அன்பானவர்களே, இந்த நாளிலும் அந்த இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார், நமக்குள் பிறந்திருக்கிறார். நாம் எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்போம், சமாதானமாயிருப்போம். கர்த்தருடைய வருகைக்காக நாம் ஆயத்தமாக இருப்போம். கர்த்தர் நிச்சயம் அவருடைய வருகையிலே நம்மை அழைத்து நம்மை கொண்டு அவருடைய திட்டங்களை அவர் நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராக வல்லவராக இருக்கிறார். ஆகவே நாம் தொடர்ந்து தேவ சமூகத்திலே உறுதியான நம்பிக்கையோடு ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீது, தாவீதின் குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த விலையேறப்பெற்ற அந்த இரட்சகருடைய இரட்சிப்புக்குள் நம்மை காத்து கொள்வோம். முடிவு பரியந்தம் நம்மை காத்து கொள்வோம். அப்பொழுது கிறிஸ்து நம்மில் மகிமைப்படுவார், அவருடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தர் இந்த வார்த்தைகளின்படி உங்களை பலப்படுத்தி உங்களை நிலைநிறுத்தி அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பானவர்களே, நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிறப்பின் நற்செய்திக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பிறப்பை இந்த நாளிலே நினைவு கூறும்படி நீர் கொடுத்த உம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். வேத வசனங்களை நாங்கள் தியானித்தோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்திற்கு நீர் பிறந்து வந்த நோக்கம் இந்த ஜனங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக, அக்கிரமங்களை மன்னிப்பதற்காக, வியாதிஸ்தர்களை தொட்டு சுகமாக்குவதற்காக, இன்னும் கர்த்தாவே மக்களை உம்முடைய சத்தியத்திலே நடத்தும்படி நீர் வந்த தயவுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளில் உம்மை அறியாத ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ளும்படி, உம்மை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளும்படி, உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை சந்திக்கட்டும் அப்பா. நீர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். நீர் சர்வத்திற்கும் மேலான தேவன். நீர் எங்களுக்காக மாம்சத்திலே பிறந்து வந்த நோக்கத்தை நீர் நிறைவேற்றினபடியினால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா, கோடான கோடி ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த மக்களை எல்லாம் நீர் ஆசீர்வதியும். இந்த மக்களுக்கு ஏற்ற தெய்வீக சமாதானம், உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் நாங்கள் குடும்பமாக எங்களுடைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை மென்மேலும் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.